Hello friends, இன்றைக்கி நம்ம மங்களகரமாக அந்த பூக்கள் பறித்ததையும் நம்ம aloe vera gel, benefit of aloe vera gel, ஆனால் இளமைக்கு வந்து ஒரு சின்ன ரகசியம்தான் மாடி தோட்டத்தில் வளர்க்குறதை பற்றி நான் பேசுகிறேன். அதனால் நிறைய பயன்கள் மாடி தோட்டத்தில் வளர்த்தா நம்மளுக்கு நிறைய பயன்கள் இருக்குங்க. பாருங்கள், சின்ன தொட்டியில் தான் வந்து வச்சுருக்கேன். எல்லாருமே இருக்கக்கூடிய, எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடியது கற்றாழை, சோற்று கற்றாழைன்னு சொல்லுவாங்க. கற்றாழை நிறையா இருக்குது. ஆனால் மருத்துவர்கள் வந்து பரிந்துரை வந்து சோற்று கற்றாழை மட்டும்தான் நம்ம யூசஸ் பண்ணணும். ஒரு குட்டி கண்டை வந்து பறித்து வச்சாலே போதுங்க, அவ்வளோ பெரிய கண்டாக வரும். அதனால் நிறைய யூசஸ் இருக்குது. இது இளமையான தோற்றத்தை வந்து இந்த படத்தை பார்த்துக்கிட்டே இருங்க. ஒரு குட்டி கண்டை வந்து பறித்து நான் வைப்பேன். இளமையான தோற்றத்தை அளிக்கும், கூந்தல் வளர்ச்சி ஏற்படும், ஆரோக்கியமாக்கும், காயங்களை விரைவாக குணமாக்கும், உடல் நலம் நம்ம பார்த்தோம்னா உடல் வெப்பத்தை குறைக்குங்க, பல பிரச்சனைகளை தீர்க்கும், இரத்த சர்க்கரை அளவை வந்து கட்டுக்குள் கொண்டு வரும், குறைக்கும், கொலஸ்ட்ரால் அளவையும் இந்த ஆலிவேரா ஜெல் அதாவது கற்றாழை வந்து குறைக்குங்க, இருதயத்தை கூட மேம்படுத்துமாங்க. இது உண்மைதாங்க. சுகாதார பயன்பாடுகள் நம்ம பார்த்தோம்னா பெண்களின் மாதவிடாய் கூட சுழற்சியை வந்து சீராக்கும். விட்டு விட்டு வரும்ல குழந்தைகள், அதனால் வந்து மேரேஜ் ஆகி குழந்தை இல்லாமல் இருக்கலாம். அவங்களாம் வந்து இதை எடுத்துக்கிட்டால் மாதவிடாய் சரி செஞ்சு கண்டிப்பாக வந்து ஒரு அழகான குழந்தைய வந்து பெறலாம். இதெல்லாம் வந்து இந்த பிரச்சனைகள்லாம் வந்து தீர்க்குங்க. காயங்கள் ஏற்படும், ரத்தத்தை வந்து ரத்த அளவை வந்து கட்டுப்படுத்தும். கற்றாழை வந்து பல்வேறு மருத்துவ மற்றும் அழகு நன்மைகளை வந்து கொண்டுள்ளது. இந்த பாருங்கள், மாடி தளத்தில் பார்த்தோம். இப்போ கீழ் தளத்தில் நல்ல பெரிய பெரிய மடலுங்க. இது வந்து ஒரு அதிசயமான அந்த பூக்கள் வந்து எப்போயாச்சும் தான் பூக்கும். அந்த பூக்களை தான் வந்து நான் பார்க்குறேன். பூக்களும் வந்து பயன்பாடுகள் இருக்குது. நம்ம இப்போ வந்து செடிகள் வளர்க்குறனால அந்த கற்றாழையோட பயன்களை வந்து பார்க்குறோம். அழகு நன்மைகளை வந்து கொண்டுள்ளது. அவை தோல் பிரச்சனைகளையும் பருக்கள் வருவதையும் நீக்குங்க. அப்புறம் சரும பிரச்சனைகளை வந்து போக்கி அந்த முகத்தை வந்து பொலிவாக்கும். அப்புறம் வந்து செரிமானத்தை கூட மேம்படுத்துமாங்க. உடல் சூட்டை தணிக்குமாங்க. உங்களுக்கு தெரியுமா? மாதவிடாய் கோளாறுகளை வந்து சரி செய்யும் சொன்னேன். காயங்களை கூட ஆட்டுமாங்க. கீழே உளுந்துட்டு நம்ம பிள்ளைங்க ரத்தத்தோடு வந்தால் தொடச்சி விட்டுட்டு அந்த ஜெல்லை நல்லா கழுவிட்டு அதை மேலே இது பண்ணோம்னா, அப்ளை பண்ணோம்னா உடனே வந்து அந்த ஒரு நாள்லேயே வந்து காயங்கள் ஆறுமாங்க. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன திடீர் நம்ம இருந்தால் செடிகள் இருந்தால் உடனே வந்து இதை நம்ம அப்ளை பண்ணலாம். கூந்தல் வளர்ச்சிக்கு வாரத்துக்கு ஒரு நாள் வந்து இந்த கற்றாழை ஜெல்லை 7 முறை வந்து கழுவிட்டு ஜெல்லை எடுத்துட்டு ரோஸ் வாட்டர் கலந்து நல்லா கரகரன்னு அரைச்சி தலையில் தடவி நல்லா அப்ளை பண்ணி குளிச்சுட்டா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சைனீஸாக இருக்குங்க. உடல் நச்சுத்தன்மையை வந்து நீக்குங்க. இது இதை வந்து சாப்பிட்ற விதத்தையும் நான் சொல்கிறேன். தோல் மற்றும் கூந்தல் வளர்ச்சிக்கு நல்லதுங்க. சருமத்தில் ஏற்படும் அந்த கரும் புள்ளிகளை வந்து கண்டிப்பாக எடுக்குதுங்க. தோல் வந்து கருப்பாக இருக்கிறது வந்து நம்மளுக்கு வந்து நல்லா ஒயிட்டாக நீக்கி சரும பொலிவை வந்து நம்மளுக்கு தருது. இதை வந்து நிறைய விதத்தில் வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தாலும் எப்படி வந்து கரெக்டான மெத்தடை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். கற்றாழை ஜெல்லை வந்து எடுத்து நல்லா வாஷ் பண்ணி 7 கழுவு கழுவி அதை ஜெல்லாக்கி அப்படியே டைரெக்டாகவே ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணலாம். சரும பிரச்சனைகள் வந்து நீக்கும், கருப்பு தன்மையை வந்து நீக்கி நல்லா ஒயிட்டாக்கும். சோற்று கற்றாழை வந்து நல்லா கரகரன்னு அரைச்சி மோரில் கலந்து வாரத்துக்கு ஒரு நாள் ஜூஸ் ஆட்டம் அருந்தலாம். அதாவது எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்புறம் இதில் உள்ள வேர்கள் கூட அவ்வளோ யூசஸ் ஆங்க, மருத்துவ பயன்கள் உகந்ததுங்க. பல வகையில் இருக்கும் சோற்று கற்றாழை இருக்குது, பல வகைகள் இருக்குது. ஆனால் வந்து நம்ம அந்த சோற்று கற்றாழை மற்றும் கற்றாழைகளில் நிறையா வகை இருக்குது. சோற்று கற்றாழை அப்படின்றத படத்தில் பார்க்குறீங்களே, இந்த கற்றாழை மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும். உடம்புக்கு அவ்வளவு நல்லதுங்க. அதனால் மறந்துடாதீங்க. இந்த பதிவை பார்த்து உடனே மாடி தோட்டத்துலேயோ இல்லாட்டி தரைதளத்துலேயோ வந்து நம்ம வந்து சின்ன குட்டி கண்டா வாங்கிட்டு வந்து இந்த பக்கத்துலேயே வந்து 2 கண்டு இருந்துச்சு. நான் அதை பறித்து கொண்டு வந்து மாடியில் ஏற்கனவே ஒரு கண்டு காட்டினேன் குட்டி இதில். அதனால் ஈஸியாக வளர்க்கலாங்க. ஒரு மடலை வந்து கட் பண்ணி வச்சாலே வந்து வேர் வந்துடுங்க. அந்த லைட்டாக திருகி விட்டு லைட்டாக திருகி அந்த மடலை வந்து திருகி எடுத்து விட்டு மண்ணில் வச்சாலே வந்துடுங்க. சூப்பராக ஒன்று benefit of aloe vera gel, benefit of அந்த கற்றாழை சோற்று கற்றாழையின் பயன்கள் நம்ம பார்த்தோம். அதனோட வளர்ச்சி வந்து எப்படி வந்து வளர்க்கலாம் அப்படின்னா, வேரோட குட்டி கண்டா பறிச்சுட்டு வந்து மாடி தோட்டத்துலேயும் தரைதளத்துலேயும் வச்சா அவ்வளவு சூப்பராக பயன்கள் இருக்குங்க. இங்க பாருங்க, பூக்கள் வந்து அவ்வளவு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். டெய்லி வந்து இதை போய் தரைதளத்தில் இருக்கிறத வெளியில் இருக்கிறத நான் பார்ப்பீங்க. அவ்வளவு க்யூட்டாக இருக்குது. அந்த வாழைப்பூவில் சின்ன சின்ன பூ இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்கும். ஆனால் நீங்களும் தயவுசெய்து மாடித்தளத்துலேயோ தரைதளத்துலேயோ இந்த கற்றாழை செடியை வந்து வாங்கி வளருங்க. ஈஸியாக வளர்க்கலாம். உறவினர் வீட்டுகளுக்கு போனால் ஒரு குட்டி கண்டை பறிச்சுட்டு வந்து வைங்க. வீட்டில் வந்து இருக்கக்கூடிய ஒரு 15 செடிகளில் சோற்று கற்றாழை முக்கியம் முக்கியம். ஒரு குட்டி உங்கள்கிட்ட செடியே இல்லாட்டினாலும் சும்மா தரைதளத்தில் இருக்க மண்ணை பறித்து ஒரு டப்பா, பிளாஸ்டிக் டப்பாவில் 3 கோல் போட்டு இந்த குட்டி கண்டை வச்சுருங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஒவ்வொரு மடல் அப்படியே எடுத்து ஜூஸாக குடிக்கலாம், ஃபேஷியல் பண்ணலாம், சோப்பு தயாரிக்கலாம். அவ்வளவு பயன்கள். இந்த கற்றாழையை வச்சு பெரிய ஃபேக்ட்ரியே இயங்குதுங்க. அவ்வளோ பெனிஃபிட்டு, நிறையா பேர் சம்பாதிக்கிறாங்க. நம்ம அவ்வளோ தூரக்கெல்லாம் போக வேணாம். அதனால் மாடி தோட்டத்தில் நான் வளர்க்குற மாதிரி வளர்ச்சியை வந்து ஏற்படுத்தி பயனுள்ள முறை மாதிரி இந்த கற்றாழை ஜெல்லை வந்து பயன்படுத்துங்க. இந்த பதிவு பிடிச்சிங்க பாருங்கள், வேரோடு பறித்து அப்படியே வச்சுருக்கேன். இதை போய் நான் மேலே மாடி தோட்டத்தில் போய் வச்சுருவேன். இது சும்மாவே தரைதளத்தில் வச்சா காடாட்டம் வளருங்க. அவ்வளோ பெனிஃபிட்டு பாருங்கள். காசு கொடுத்து நம்ம எங்கேயும் வாங்க தேவையில்லை. இயற்கையான ஒரு இயற்கை கொடுக்கக்கூடிய ஒரு கொடை வள்ளலுங்க. அதனால் இந்த மாடி தோட்டத்துலையும் தரைதளத்துலையும் இந்த கத்தாழை ஜெல்லை வந்து வளங்க. இந்த பூக்கள் வந்து அரிது பார்க்குறதே. இடையிலே நான் சொல்லிடுறேன் முடியறதுக்குள்ளே. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா பெனிஃபிட்டாக ஆலிவரா வளர்ச்சி, அந்த ஜெல்லு எப்படி வளர்க்குறது, வேரோடு பறித்து வைக்கிறதும், அதுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் அவசியமே இல்லைங்க. சும்மா ஒரு தடவை ஊண்டி விட்டாலே, நம்ம சும்மா வாசல் தெளிக்கும் போது தண்ணியை ஊற்றி விட்டாலே போதுங்க. இந்த உரம் அந்த உரம்னு தேவையே இல்லைங்க. அதனால் எல்லாருமே இந்த ஆலிவரா, அதாவது சோற்றுக்கற்றாழை வந்து வேரோடு பறித்து வளங்க. இதில் வேர்களும் வந்து அவ்வளோ பயன்கள் இருக்குங்க. நான் பறிச்சுட்டு வந்து அந்த தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இதை நாளைக்கு வந்து ஊண்டி வச்சுருவேன் மாடியில். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சோற்றுக்கற்றாழையோட பயன்கள், எப்படி வளர்ச்சி பண்ணுறது, மாடி தோட்டத்துலேயும் கீழ்த்தரத்துலேயும் வளர்க்குறது, அதனோட பூக்கள், அதனோட ஜெல்லு யூசஸை பற்றி சொல்லியிருக்கேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ்.